வணக்கம் நண்பர்கள் நான் உங்கள் ஹார்டூர் தமிழ் நீங்கள் ட்ரெயில் நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் முன்னூற்றி இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு செகண்ட் ட்ரெயில் நம்பர் நானூற்றி ரெண்டு நூற்றி எழுபத்தி ஒன்று ட்ரெயில் நம்பர் ஜி கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ஜிக் கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டரி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு இரநூத்தி நாற்பத்தி எட்டு எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு எழுநூத்தி முப்பத்தி அஞ்சுக்கு இன்றைக்கி பிசி பெஸ்ட் போல நம்ம ஏழா நம்பர் கொடுத்துருந்தோம் அது வந்து பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி ஏ போர்டுலேருந்து உட்காந்துருச்சு கொடுத்த நம்பர் வந்துச்சு ஆனால் போர்டு மாதிரி உட்காந்துருச்சு இந்த பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சி தான் அஞ்சா நம்பர் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்த மாதிரி ஒரு மாஸ்கெட் நம்ம கிடச்சிருக்கு ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள் பெண்டிங் நம்பரில் தொடர்ந்து ஏதாவது ஒரு போர்டு வந்து வின்னிங் வந்துட்டு இருக்குது நான் நேற்றே வீடியோவில் சொல்லியிருந்தேன் யாராவது கவனித்து பார்த்து வின் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பர் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பாருங்கள் நம்ம கொடுத்ததில்ல சி போர்டில் பாருங்கள் அஞ்சா நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்தோம் அஞ்சு ஒன்பது ரெண்டு நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் அதில் எழுநூற்றி ரிசல்ட்டுக்கு அஞ்சா நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது நம்ம ஒரு பி போர்ட்லேயே அஞ்சா நம்பர் தான் டார்கெட் பண்ணோம் இந்த ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று அப்படிங்கிறது சி போர்ட் நமக்கு சூப்பராக வந்து விழுந்துருச்சு ஓகேங்களா ஸோ சி போர்டில் ஒரு வேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் யாராவது அஞ்சா நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு வழக்கம் போல் நமக்கு வந்து மேட்ச் ஆகலாம் ஓகேங்களா ஸோ தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஒம்பது நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டுன்னு இந்த ஏழா நம்பர் வரும்னு தெரியும் அந்த ஏழா நம்பரை கூட தான் நம்ம மேட்ச் பண்ணணும் நம்ம மேட்ச் பண்ண எந்த செட்டும் நமக்கு வரல ஓகேங்களா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கு நமக்கு கிடைச்ச நம்பர் வந்து ஏழு ரெண்டு நம்ம கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வந்து ரெண்டுல ஒரு நம்பராது உள்ள வரும்னு சொன்னால் தில்லுக்கு துட்டு போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன் ஆனால் போர்டு மாறிடுச்சு ஓகேங்களா ஏழா நம்பர் வந்துருச்சு நம்ம சொன்ன நம்பர் வந்து எழுநூற்றி முப்பத்தி அஞ்சுக்கு உள்ளே விழுந்துருச்சு ஏழா நம்பர் ஆனால் அந்த ஏ போர்டில் வந்து போர்டு மாறி உட்காந்துருச்சு ஓகேங்களா ஸோ ஒரு ஏ போல் நீங்கள் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நன்றிகளை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டர் தமிழாக கேரளாவில் ஆற்றி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார் நீப்ளோஸ் ஐநூற்றி எண்பத்தி நாலு நம்பர் நம்பருக்கு நான் கெசிங்ஸை பார்த்துட்டுருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலில் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பில்லைக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது பக்கத்துலேயே ஆளுங்கிற பட்டணம் அந்த பட்டணம் மறக்காமல் அமுத்தி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் தேடாமலேயும் மொபைலுக்கு வந்து விழுந்துடும் இல்லைனா உங்களுக்கு தேடி தேடி தான் நான் பார்க்கணும் நோட்டிஃபிகேஷன் காட்டாது சரிங்களா வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ அதை ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற பின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸும் புரியாமல் கூட போயிடலாம் அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பி வேறு எந்த நோக்கத்தையும் இந்த வீடியோ கொடுக்கப்படும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நம்பளுக்கு ஒரு ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டேரக்ட்டாக பார்த்துடலாம் ஏ போல் ஆறு வந்து இருபது நாள் எட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது ஏ போல் ஒரு ஆறு நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பீபோல் மூணு வந்து பதினாறு நாள் அஞ்சு வந்து பதினாறு நாள் ஆறு வந்து பன்னெண்டு நாள் அதாவது பீபோலில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி போடில் மூணு வந்து ஐம்பத்தோரு நாள் ஒன்று வந்து இருபத்தாறு நாள் ஒன்பது வந்து பதிமூணு நாள் சைபர் வந்து பன்னெண்டு நாள் அதாவது சி போடில் ஒரு ஒன்று அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஏழு அறுபத்திரெண்டு இருபத்தாறு பதினாறு பதினேழு பன்னெண்டு இருபத்தி ஒன்று எழுபத்தாறு எழுபத்தொன்று ரெண்டு இருபத்தி ஏழு சைபர் ரெண்டு இருபது அப்படின்னு எடுத்த கூட இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏபிஓ ஒரு ஏசி வரணும் வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் உங்களோட கெஸ்ஸிங்கு என் கசிங்குங்க மேட்ச் ஆகாதாங்க அதை பாருங்கள் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஸோ அந்த மை டார்கெட்டில் அறுபத்தேழு எழுபத்தாறு அறுபத்திரெண்டு இருபத்தாறு பதினேழு எழுபத்தொன்று பன்னெண்டு இருபத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம் ஸோ இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டே எண்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது எசிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க பண்ணிண ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபர் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கனா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பு இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு ப்ளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதில் நீங்கள் ஜாயின் பண்ணி அப்படின்னா ப்ளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்ப இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ விருப்பம் விரு மட்டும் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து டெய்லியும் இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே நான் கொடுக்கல இந்த இதில் பிளான் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்தோம்னா இன்றைக்கி அந்த ஃபார்மலா ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடச்சிருக்கு திரும்பவும் வந்து பார்த்தோன்னா ஒரு ஏழா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி ஏழு மிஸ் ஆச்சுன்னா ரெண்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ ஏழு அதுக்கு பவர் ரெண்டு சூப்பர் தான் எடுத்துருக்குறோம் அடித்த நம்பர் அடித்தா ஏழு இல்லைன்னா அதுக்கு பவர் ரெண்டு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு அது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கு இதேமாதிரி கெஸி வருது அப்படிங்கிறத பாருங்கள் உங்கள் கெசிங்களே இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏழா நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெசி மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ட்ரை பண்ணி பாருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கிற எண்களை பார்த்துக்கலாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் நம்பரும் ஒரு ஒன்றாம் நம்பரும் கிடைச்சிருக்கு ஆறு ஆறுக்கு பவர் ஒன்று அப்படிங்கிற மாதிரி மேட்ச் ஆகுது ஸோ உங்களுக்கு வந்து ஏ போர்டில் தாராளமாக ட்ரை பண்ணுங்க நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஆறு ஒன்று நான் வந்து மேட்ச் பண்ணுறேன் பிசியில் உங்கள் கணக்கில் வருங்க அதை பார்த்து செக் பண்ணி எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டாக பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட் பார்த்துட்டிங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தி ஒன்று இரநூத்தி அறுபத்தி ஏழு சைபர் அறுபத்தி ரெண்டு சைபர் இருபத்தி ஆறு இரநூத்தி பதினாறு இரநூத்தி பதினேழு சைபர் பன்னெண்டு சைபர் இருபத்தி ஒன்று ஆறுநூற்றி ரெண்டு இரநூத்தி எழுபத்தாறு இரநூத்தி எழுபத்தி ஒன்று ஆறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஆறுநூத்தி இருபத்தேழு ஆறுநூற்றி இருபது அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறோம் ஸோ உங்கள் கடைசி கெசிங்களை வந்துச்சுன்னா பார்த்து ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் எனக்கு கெஸ்ட் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோருக்கு நோய் பேண்ட்ஸ் ஆடருக்கு ஃபுல்லாக போட்டுக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக வேண்டும் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட் என்று நன்றி நண்பர்களே ஓகே நம்பர்களை நாளை அனைவரும் பெற்றி பெற வாழ்த்துக்கள் நம்பளை ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ